I B C Bakthi இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விருதுகளில் தெய்வீக பெட்டகம் விருதுக்காக தினமலர் ஆன்மீக மலரிலிருந்து திரு எஸ் சேகர் துணை மேலாளர் தினமலர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
சுட சுட செய்திகளை பக்தி வடிவில் பரவசத்தோடு நமக்கு அளித்துக் கொண்டிருக்கின்ற தினமலர் ஆன்மீக மலருக்கு தெய்வீக பெட்டகத்திற்கான விருது வழங்கப்படுகின்றது. அந்த விருதினை வழங்குவதற்காக
ஸ்ரீ ராம ஆஞ்சநேய சேவா சமாஜம் பொழிச்சலூர்ல இருந்து ஸ்ரீ ராம் பிச்சை பிரசிடென்ட் அவர்களையும் பி கே ராஜகோபாலன் செக்ரட்டரி அவர்களையும் அழைக்கிறோம். சிவாகம வித்யாபீடம் மேற்கு மாம்பலம் இந்த நிறுவனத்திலிருந்து சிவ ஸ்ரீ டி கல்யாணசுந்தர சிவாச்சாரியார் அவர்களையும் சிவஸ்ரீ மணிகண்ட சிவாச்சாரியார் அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம்.
தினமலர் ஆன்மீக மலருக்கு தெய்வீக பெட்டகத்திற்கான விருது வழங்குவதில் IBC Bakthi பெருமை கொள்கிறது. ஒரு பலத்த கைதட்டல் கொடுத்துருங்க.
எங்கேயும் எப்போதும்.
Supreme Furniture.